ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி வீடியோட செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், சிங்கனுக்கு ஒரு பீக்கங்காய் பிஞ்சு இறங்கியிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த இலையவும் கடிக்க ஒரு வெட்டி வருதுங்க பாருங்கள். கொய்யா இலையை எப்படி கடிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு பச்சை கலராக ஒரு வெட்டி வருது. நல்ல இலையெல்லாம் அந்த பாருங்கள், இந்த இதுலேயும் கடிச்சு சாப்பிட்ருக்கு பாருங்கள். அது எப்படி பிடிக்கனே தெரில. பறந்து பறந்து பச்சையோட பச்சை கலராக இருக்கனால தெரியவே மாட்டேங்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. இல்லை ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த பாவக்காலையும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்தாப்புல என்ன செய்வாங்க, இப்போ ஆண் பூ வரதுல அடுத்து பெண் பூ வர ஆரம்பிக்கும். இது வந்துச்சுன்னா சரி. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கல்வாழை அடுத்தாப்புலையும் சைடில் இன்னொரு பிரான்ச் அடித்து அதுலேயும் பூ பூக்க போகுது பாருங்கள். இது வந்து நல்லா கல்வாழை வந்து காற்றை சுத்தப்படுத்துறதுக்காக, அதனால தான் நான் 3 இடத்துல வச்சுருக்கேன் கல்வாழையை. இந்த செடியினால் என்ன யூஸும்பாங்க, ஆனால் இது நமக்கு வந்து நல்லா காற்றை சுத்தப்படுத்தி கொடுத்து நம்ம ஆக்சிஜன் லெவலை நல்லா இது பண்ணுது, இன்க்ரீஸ் பண்ணுது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ என்ன கொடுக்க போகிறோம்னா வியூவர்ஸ், இங்கே பாருங்க வியூவர்ஸ், நேற்று மீன் எடுத்தது, இந்த மீன் கழுவுன தண்ணி, இதைத்தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம செடிகளுக்கு கொடுத்து விட போகிறோம். இதை கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த மீன் மண்டையுமே என்ன செஞ்சிடலாம், நம்ம ஒவ்வொரு செடிக்கும் உள்ளே போட்டு போட்டு என்ன செஞ்சு விட்டுறலாம், இதை புதைச்சி விட்டுறலாம். அப்படிங்கும்போது அதுவாக என்ன செஞ்சிடும், நல்லா மக்கி உரமாக மாறிடும். இந்த மண்டையும் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வேஸ்ட்டு பண்ண வேண்டியதில்லை. நல்லா தோண்டிட்டு இதை உள்ளே போட்டு இப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வைக்கும்போது அதுவாக மக்கிரும். மக்கிச்சுன்னா சரி, செடி நல்லா அவ்வளோ சூப்பராக வளரும். இதையே நீங்கள் என்ன செய்யுங்க, வேஸ்ட்டாக கீழே ஊற்றாதீங்க. எப்போயுமே நீங்கள் மீன் வாங்கினீங்கன்னா சரி, மீன் கழுவுன தண்ணி, மீனோட மண்டை, அப்புறம் அந்த வேறு வேஸ்டேஜ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் மீன் அமிலம் நம்ம எப்படி தயார் பண்ணுறதுக்கு போடுவோமோ அது பதில் நம்ம இப்படி என்ன செஞ்சிடலாம், செடிகளுக்கு கொடுத்து விடலாம். இது வந்து காய்கறி செடிகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பாக வரும். இதில் கருவேப்பிலலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். மழை பெஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் தண்ணியே கொடுக்குறேன். நேற்றுமே நம்ம அந்த உரத்தை தானே போட்டு விட்டோம். அதனால் இப்போ தான் என்ன செய்கிறேன், செடிகளுக்கு தண்ணி கொடுக்குறேன். இதை வந்து ரோஜாப்பூ கன்றுக்கும் கொடுக்கலாம், காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கலாம். எல்லா செடிக்குமே கொடுத்தோம்னா சரி, செடி நல்லா என்ன செய்யும், சிறப்பாக வரும். மல்லிகைப்பூ செடிக்கும் வியூவர்ஸ் ஒரு மண்டையை எடுத்து என்ன செஞ்சு விட்ருவோம், புதைச்சி விட்ருவோம். செடி நல்லா செடிக்கு பக்கத்தில் வைக்காமல் கொஞ்சம் தள்ளி வச்சு என்ன செஞ்சு விட்ருவோம், மண்ணை போட்டு மூடி விட்ருவோம். மூடி விட்டோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். இதே மாதிரி ரோஜாப்பூ கன்றுக்கும் ரோஸ், இது வந்து பெங்களூர் ரோஸ்னு வாங்கி வச்சல நல்லா எப்படி தழுத்துச்சு பாருங்க. இதுக்கு என்ன செஞ்சு விட்ருவோம், ஒன்று ஒன்றா எடுத்து என்ன செஞ்சுட்ருவோம், மூடி விட்ருவோம்.
மீன் மண்டையை போட்டு போட்டு இது நல்லா சீக்கிரமாக மக்கிரும். கரெக்டாக ஒரு வாரத்தில் மக்கிரும். மக்கி என்ன செஞ்சிடும், உரமாயிரும். செடி நல்லா சிறப்பாக வரும். அதனால் எப்பயுமே கிச்சன் வேஸ்ட்டை என்றைக்குமே கீழே ஊற்றாதீங்க. செடிகளுக்கு உரமாக கொடுங்க. நம்ம செடிக்கு இயற்கை உரம் கொடுக்கறனால இதெல்லாம் இயற்கை உரத்தோடு சேர்ந்தது. செடி என்ன செய்யும், நல்லா சிறப்பாக வரும். எல்லா செடியுமே எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த மயில் மணிக்கிறதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும். இலையை பார்க்கும்போதே ஒரு அழகாக இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். JOTHI FARMING comment பண்ணுங்கள். Thank you.